பருத்தித்துறை என்றாலே அண்ணா திரியாப்பேர கருவாடு தான் ஃபேமஸ்.
அப்போ உப்பில்லா கருவாடுகள் அந்த கெமிக்கல் போட்டு அதை பழுகாம வர்றாரு.
அது ஒண்ணும் இல்லை, சில பேர் சொல்றது
இது எல்லாமே வந்து பருத்தித்துறையில பிடிச்ச மீனா. வேற வேற இடங்கள்ல இருந்து எடுக்குது விற்கிறது வந்து விலை குறைவா சொல்லிவிடும். அதே இங்க ஊர்கள்ல செய்யற இதுகள் வந்து விலை கூடவா சொல்லிவிடும். அதுக்கான காரணம் என்ன?
அண்ணா வந்து
அப்படி வரும்.
என்னது கருவாடு 35,000 ரூபாய் யோசிக்கதான்.
அண்ணா இது என்னன்னு சொல்லுங்க. அப்ப இது கூனி, இது நெத்தலி.
கருவாடுகள் இருக்கு, கோணி இருக்கு, மற்றது இங்க பாக்குற கருவாடுகள் எல்லாமே வந்து நல்ல டஸ்ட் இல்லாம நல்ல நீட்டா இருக்கு. இதெல்லாம் வந்து லொட்ட
நீங்க இப்ப இந்த கருவாடு இப்ப நீங்க கூடுதலா வாங்கிக்க இந்த கருவாடு உங்களுக்கு ஃப்ரீயா தருவோம்.
இலவசமா தருவீங்க. ஒப்பரை பாத்தீங்களோ, இது வந்து சூட கருவாடு இருக்கு,
இந்த சூட கருவாடு இருக்குது, இது சாவாழை கருவாடு. இதுகள் இது இந்த டேஸ்ட் பண்ணி பார்க்குறனாலும் டேஸ்ட் பண்ணி பார்க்க நாங்கள் தருவோம்.
சாவாழ கருவாடு, இதைத்தான் தேடி கொண்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, இப்ப எங்களுக்கு தெரியல டேஸ்ட் பண்ணிப்பாங்க.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு
இல்ல,
கூடுதலா வெளிநாட்டுக்காரன் விரும்புறது என்னன்னா இது இந்த பாவனை கூட
இதுதான் வந்து விலை கூடின கருவாடுன்னு சொன்னவர். அதை விட கணக்கு கருவாடுகள் வந்து வெளி சுடுதண்ணிக்கிற போட்டு நீட் பண்ண தேவையில்லை.
அப்படி இல்ல இல்ல இது சுடுதண்ணிக்கு போட தேவை.
அப்படியே
இது வந்து கரவேலை நெத்தோலி, இது வந்து உப்பு இல்லாது.
ஆ ஆ
இது நீங்க சும்மா கழுவி போட்டு வந்து சமைக்கிறது. கனடா, சுவிஸ், பிரான்ஸ் இதற்கெல்லாம் நாங்க அனுப்பியிருக்கிறோம். அது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்ப சில பேர் சொல்லுவாங்க யாழ்ப்பாணத்துல வந்து கிலோ 10,000 தானே, நீங்கள் என்ன கிலோ 15,000 அது விளங்குது இல்லை.
ஆ யோசிப்பாங்க 15,000-மா. இப்ப விளங்கி கொள்ளுங்க ஏன் கருவாடு விலையா இருக்குன்னு. சரி,
பெரிய ஃபேமஸ்.
அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. இலங்கையின் வடமுனை யூடியூப்ல வர்றது.
நான் ஆழ்ந்த வீடியோ தான் முதல்ல ஷேர் பண்ணி வச்சுட்டேன்.
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னா வந்து யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில இருக்கிறோம். இந்த பருத்தித்துறை என்ற சொன்ன உடனே உங்களை எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? யாழ்ப்பாணத்தின் தலை வடமுனை, மற்றது வெளிச்ச வீடு, அதோடு சேர்த்து மீன் பிடிக்கு வந்து சரியான ஒரு ஃபேமஸ். அதோட இன்றைக்கு வந்து நாங்கள் பருத்தித்துறைக்கு வந்து நாங்கள் வந்து இங்கே இருக்கிற சந்தைகள் எல்லாம் பார்த்து நாங்கள் அதை விட பருத்தித்துறை கருவாடு இருக்குது தானே, அந்த கருவாடு வந்து வேற லெவல். எல்லாருமே வந்து அந்த பருத்தித்துறை கருவாடுன்றது அவ்வளோ மார்க்கெட்டாக இருக்கும். இன்றைக்கு இந்த பருத்தித்துறை கருவாடு விற்கிற இந்த பகுதியில் நிற்கிறோம். அப்போ அவைகளோட கதைச்சு இங்கே என்னென்ன கருவாடுகள் இருக்குது, என்னென்ன விதமான விஷயங்கள் இருக்குன்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதோட இந்த கருவாடுகள் எல்லாத்தையும் வந்து இவையில் உங்களுக்கு வெளிநாடுகளில் நீங்கள் இருக்கிறீங்க, வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா வந்து இவையில தொடர்பு கொண்டு அவையிலே வந்து உங்களுக்கு அனுப்பி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் முன்னுக்கு நிற்கிறது பாருங்க, பூவா கருவாடு விற்பனை. அதோட இங்கே முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இந்த கருவாட்டுக்கரை கடை பகுதிகளுக்கு வந்து நான் அங்கே இருக்கிற பெயர் பலகை எல்லாமே வந்து சரி தனித்தமிழ், ஒரு தமிழ்லேயே ஃபுல்லாகவே வந்து இருக்கு. அதையே பார்க்க சந்தோஷமா இருக்கு. இந்த அக்கா தான் இங்கே இந்த கருவாடுகள் எல்லாமே வந்து உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். அக்கா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இந்த பருத்தித்துறை வரைக்கும் என்னென்ன கருவாடுகள் வந்து ஃபேமஸ்?
பருத்தித்துறை என்றாலே அண்ணா திரியாப்பேர கருவாடு தான் ஃபேமஸ். ஏனென்றா மற்ற சின்ன கருவாடுகள் எல்லா இடமும் பெற்றுக்கொள்ளலாம். பருத்தித்துறையில வந்து உப்பு இல்லாத திரியாப்பேர கருவாடு தான் ஸ்பெஷல்.
அது கொஞ்சம் வெளிநாடுகளுக்கு வச்சு பாவனை காலங்கள் கூடுதலானபடியே அந்த கருவாடு வந்து ஸ்பெஷலாக அறிமுகம்.
இப்போ உப்பில்லா கருவாடுன்ற வரைக்கும் சில பேர் யோசிப்பேன், கெமிக்கலை போட்டு தானே, உப்பு போட்டால் தானே பழுதாகாம இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, உப்பில்லாத கருவாடுன்ற என்னென்றாலன்னா இப்போ நீங்கள் வந்து சாடுவ நாங்கள் உப்பு போடுவோம்.
அப்போ ஆ ஆ
போட்டு உங்களுக்கு பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உப்பு போடுவோம். கறிக்கு வந்து நீங்கள் உப்பு போடணும்.
ஆ
ஏனெண்டா ஆகலும் உப்பு துப்புரவுக்கும் இல்லாட்டி வந்து அது வண்டுகள் இதுகள் பிடிக்கிறதுக்கான தன்மை உண்டு.
ஆ
அப்போ அதுக்காண்டி நாங்கள் சொட்டு உப்பு போட்டுட்டு அதை நாங்கள் 2-3 தரம் நல்ல தண்ணியில் கழுவி எடுப்போம்.
ஆ
அப்போ அதுக்காண்டித்தான் உங்களுக்கு அந்த உப்பு இல்லாத கருவாடுன்னு நாங்கள் சொல்கிறது.
அப்போ உப்பில்லா கருவாடுகள்ன்றது அந்த கெமிக்கல் போட்டு அது பழுதாகாம வர்றது
அது ஒன்றும் இல்லை. சில பேர் சொல்றது, ஓ அங்கே போங்கோ அஜினமோட்டு போட்டு காய விடுறீங்க அப்படி.
அதுதான் இல்லை. அதுதான் நானும் யோசிக்கிறேன்.
ஓ அது அப்படி ஒரு கருத்தும் இங்கே இல்லையண்ணா.
வெளியில இருக்கிற கருத்து அதுதான் இல்லை.
நாங்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு மக்கள் வந்து சாப்பிட்ற ஒரு சாமான என்ன அது ஒரு நாங்கள் வந்து பக்குவப்படுத்தி போடுறது.
ம்
சில பேர் என்ன இந்த பொய் வதந்திகள் என்ன சொல்லுவாங்க, சில பேர் வந்து யாழ்ப்பாணத்துல கூடுதலாக யாழ்ப்பாண கடையில் அங்கே போங்கோ அங்கே அந்த சரியில்லாத கருவாடு அப்படி அப்படி ஒரு இதுவும் இல்லையாண்ணா.
ஆ ஆ
ஒரு தெரியும் தானே இப்போ போட்டியல் பொறாமைகள் அப்படி இருக்கிற இடத்துல இது வந்து அப்படியான ஒரு இதுகள் இது ஒன்றும் இல்லை.
ம்
ஏன்னா இதெல்லாம் நாங்கள் வந்து இந்த கடையில் நீங்கள் பார்க்குறேன்னா அவ அம்மா அவன் பிள்ளைகள் மற்றது அது எங்கட ஆண்டி அப்படி அப்படி நாங்கள் ஒரு சொந்தங்கள்லாம் இந்த கடை செய்கிறது சொந்தங்கள்லாம்.
ம் அப்போ இந்த கருவாடு கடை ஃபுல்லாக வந்து சொந்தங்கள்ல. ஆ
அப்படி இருக்கேக்க நாங்கள் அப்படியான ஒரு வேலை செய்ய மாட்டோம்.
ரைட் ரைட் ஓகே. அப்போ இப்போ யாழ்ப்பாணம்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து தனியே இங்கே பகுதியில் உற்பத்தி செய்கிற கருவாடுகளாக போகுது, இல்லாட்டி வேறு வேறு மாவட்டங்கள்?
இல்லையே நான் அவிய சொல்லி மீனம் பாருங்க வீடியோவில் மாலத்தீவில இருந்து நெத்தோலி கருவாடு, நெடுந்தீவி நெத்தோலி. அப்போ உங்களுக்கு விளங்கும் தானே அது எங்கெங்க இருந்து வருது கருவாடுகள்.
ரைட் ரைட் ரைட். அப்போ வேறு வேறு இடங்கள்ல என்ன வருது?
வேற வேற இடங்கள்ல இருந்து அவியலுக்கு வருது. ஆனா இங்க வந்து நாங்கள் மீனை வந்து உயிரா எடுக்கிறோம்.
ரைட்.
அதாவது மன்னார் யாழ்ப்பாணத்துல இருந்து மீனை உயிரா எடுத்துத்தான் நாங்கள் பதப்படுத்துறோம்.
ம் ம் சரி, முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். இப்போ நீங்கள் சொன்னீங்களானே வீடியோக்களை வேறு வேறு இடங்கள்லேருந்து வருது விற்கணும். ஆனால் கூடுதலாக இதை வீடியோவில் பார்க்கக்கூடிய, வீடியோவிலே கடையில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வேறு வேறு இடங்கள்லேருந்து எடுக்குது விற்கிறது வந்து விலை குறைவாக சொல்லிவிடும். அதே இங்கே ஊர்களில் செய்கிற இதுகள் வந்து விலை கூடவா சொல்லிவிடும். அதுக்கான காரணம் என்ன?
அண்ணா வந்து இப்போ மாலத்தீவங்கள் எடுக்கிற கருவாடுகள் வந்து உப்பு கூடுதலாக இருக்கிறபடியால் வந்து இப்போ நாங்கள் ஒரு கட்டா கருவாடு அங்கே யாழ்ப்பாணத்துல பார்த்தோம்னாலன்னா அது வந்து ஒரு 5 கிலோ முழுசா போடக்க நிற்கும்.
ம் ம் ஆ
அப்போ 1 கிலோ வந்து 3500 உங்களுக்கு 5 கிலோக்கு அங்கே வந்துடும்.
ஆ அதான் இல்லை, ஏன் உப்பு போடுறதுக்கும் இதுக்கும் இந்த நிறைய வித்தியாசப்படுமா என்ன?
அதோட உப்பு தானே சரியா நிற வித்தியாசம். எங்கட வந்து கருவாடு நிற நிற்காது. நாங்கள் வந்து ஒரு 10 கிலோ மீன் எடுக்க வந்து எங்களுக்கு 1.5 கிலோ கருவாட்டுக்கும் அவியல் ஒரு 10 கிலோ மீன் போடைக்க அவியலுக்கு வந்து 7-8 கிலோ கருவாடு கிடைக்க போகுது.
ஆ ஆ அப்படி வரும்.
ஓ அதுதான் வித்தியாசம்.
ஆ
இப்போ 7-8 கிலோ வந்து அவியலுக்கு கிடைக்க உங்களுக்கு 1.5 கிலோ கிடைக்க அவ்வளோ வித்தியாசம் இருக்கு.
ரைட் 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 ரைட்.
அதோட என்ன இது தனி சதை மட்டும்தான், தனி சதையல் மட்டும்தான்.
ஆ ஆ ஓகே. முள்ளெல்லாம் பட்டி இருக்கும்.
முள்ளுகள் வந்துட்டு முள்ளு தலை குடல் ஒன்றுமே இல்லை.
Right right right. அப்போ இதுதான் வித்தியாசம், நீங்களும் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் கருவாடு கடை ஒன்றுக்கு போய் பார்ப்போமா? என்ன பேர்கள் பாருங்க, நிஷா, மேனகா, அக்காவோட ஹேப்பம் எல்லாருமே வந்து சொந்த பந்தம்.
இது தாருங்க.
அக்கா வணக்கம்.
இது எல்லாமே வந்து பருத்துறையில பிடிச்ச மீனா?
மீன் பருத்துறையில் பிடிக்கல, யாழ்ப்பாணம், மன்னார், நெடுந்தீவு அப்படி பருத்துறையிலையும் பாரது தான்.
ஆ ஆ
ஆனால் ஒன்று ரெண்டு மீன் தான் இங்கே வரும், இது கிடைக்கிறது.
ஆ இங்க ஆ
ஆனால் யாழ்ப்பாணம் மன்னார் மீன் தான் இந்த மீன்கள். ஆனால் மீன் எடுத்து நாங்கள் கருவாடாக்கி இருக்கிறோம்.
கருவாடா ஆக்குறீங்க, இங்கே தான் செய்றீங்க. ரைட் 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 ரைட்.
ஓ,
இதெல்லாம் வந்து விலையில பார்த்தா எனக்கு வந்து தலை சுத்துற மாதிரி இருக்கு. இந்த இது வாது
இது நாங்கள் இப்படி போட்டிருக்கிறோம் விலை. ஆனால் இதில் உங்களுக்கு ஒரு 7000 8000 ரூபா டிஸ்கவுண்ட்ஸ் வரும்.
டிஸ்கவுண்ட் வரும். இதுல பாத்தீங்கன்னா விலை போட்டுக்கிறா.
நாங்கள் இப்போ இது இப்போ 35,000 போட்டிருக்கோம்டா, உங்களுக்கு விலை ஒரு 26,000 27,000 அப்படி வரும்.
என்னது கருவாடு 35,000 ரூபாய் அப்படி யோசிக்க தோணும்.
அண்ணா இது என்னன்னு சொல்லுங்க. அப்போ இப்போ வளமையாக எடுக்கிற ஆட்களுக்கு விளங்கும்.
ம் ஆ
2-3 வருஷம் இந்த கருவாடு பழுதுபடாமல் இருக்கும்.
பழுதுபடாம இருக்கும். அதான் மெயின்.
நாங்கள் இப்போ இதை சின்ன நீங்கள் இப்போ விலை பேசி எடுத்தா பிறகு சின்ன சின்ன வெட்டி சின்ன பேக்கில் பேக்கெட் பண்ணி கருவா பெருஞ்சீரகம் எல்லாம் உங்களுக்கு போட்டு தருவோம்.
ம் ம் ஆ கருவா பெருஞ்சீரகம்.
இந்த இதுக்கு நீங்கள் கொண்டு போய் மணக்காமல் இருக்கிறதுக்கு இது போட்டு தருவோம்.
ஆ இது எல்லாம் வந்து நீங்களாம் காய விட்டு செய்யறது.
இது நாங்கள் எடுத்து விற்கிறதுன்னா இது கரவெளியில் வாரது, அவை உடனே போட்டு தன்றது.
ஆ ஆ உடனே வேற என்னென்ன கருவாடுகள் இருக்கு?
இது கூனி, இது நெத்தலி,
கூனி இருக்கு. மற்றது இங்க பாக்குற கருவாடுகள் எல்லாமே வந்து நல்ல டஸ்ட் இல்லாம நல்ல நீட்டா இருக்கு. இதெல்லாம் வந்து சில பேர் வந்து இந்த தண்ணியில கழுவைக்க கரையும். ஆனா இது பாத்தீங்கன்னா அந்த
உப்பொன்றும் இல்லை, அப்படியே உடனே சமைக்கிறது.
உடனே சமைக்கிறது. எடுத்தா இது எவ்வளவு போகுது கிலோ?
இதெல்லாம் 2500 ரூபா.
2500 ரூபாய் கிலோ. லொட்டை
நீங்கள் இப்போ இந்த கருவாடு இப்போ நீங்கள் கூடுதலாக வாங்கிக்க இந்த கருவாடு உங்களுக்கு ஃப்ரீயாக தருவோம்.
இலவசமா தருவீங்க. ஒப்பரை பாத்தீங்களோ, இது வேண்டினா இது ஃப்ரீயா, ஒரு கிலோ ஃப்ரீயா தருவீங்க.
ஃப்ரீயாக வேண்டதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாக எடுத்தால் உங்களுக்கு 2 கிலோ அப்படி வரும்.
வேண்டா கேட்டா.
இப்போ ஒரு கருவாடு எடுக்கல ஒரு இது வரும்.
ரைட் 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 ரைட்.
இப்போ 2 கிலோ எடுத்தீங்கன்னு சொன்னால்
இதெல்லாம் வந்து ஒரு பிஸ்னஸ் எத்திக்ஸ் தான் என்ன?
அப்படி வரும். இது இப்போ நீங்கள் என்ன சொல்லுங்க, அப்போ யாழ்ப்பாணம் அங்கே விற்கிற கருவாடு உப்பு கருவாடு.
ஆ ஆ ம்
இந்த 2 மணி காலத்துக்கு முதல்ல அது சுடுதண்ணியில் ஊற போட்டால் தானே அந்த உப்பு இல்லாமல் போகும்.
ஆ
இது என்னன்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக சமைக்கலாம், ஒரு நிமிஷமும் ஊற விட தேவையில்லை.
ஒரு அப்படி நேரடியாக சமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி
அப்படியே ஒரு பீஸ் சும்மா அலசி போட்டு. ஆனால் மற்றது என்னன்னு சொன்னால் கறி கொதிச்சு இறக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முதல் தான் இந்த கருவாடை நீங்கள் போடணும், உப்பு இல்லாதபடியா.
போடணும். ரைட் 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 ரைட்.
சாதுவாக உப்பு இருக்குதான், ஆனால் கறி இறக்குறதுக்கு முதல் போட்டால் தான் அது முழுசாக வரும்.
இல்லாட்டி கரைஞ்சிரும் என்ன? Right right right
சம்பலுக்கெல்லாம் நீங்கள் உடனே சமைக்கலாம். யாழ்ப்பாணத்து கருவாடு நீங்கள் ஊற விடணும்.
ரைட். பார்த்தீங்களா, யாழ்ப்பாணத்துலாம் பருத்துறை இருக்கு. ஆனால் யாழ்ப்பாணத்து கருவாட்டுக்கும் பருத்துறை கருவாட்டுக்கும் இவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குன்ற பாருங்க.
இது அதை உங்களுக்கு தேவையாண்டா பார்சல் போடலாம். இதை உங்களுக்கு நம்பிக்கை இல்லாட்டா அந்த பார்சல் போட ரிசிப்டுகள் இருக்குது.
ரைட். இதெல்லாமே வந்து சரி. இதுல கணக்கு அட்ரஸ் இருக்கு. இது எல்லாமே வந்து வெளிநாட்டுக்கு பார்சல் போட்டது.
இது நாங்கள் பார்சல் போட்டது 5 நாள்.
ரைட், சந்தோஷம்.
இப்படி உங்களுக்கு பார்சல் எல்லாம் வரும்.
உங்களோட நம்பரையும் வந்து காட்டி விடுவோம். நீங்கள் தேவையான இவ்வளோ தான் இருக்கு. கூனி, மற்றது சூடை, மற்றது வந்து சூட கருவாடு இருக்கு,
இந்த சூட கருவாடு இருக்குது. இது சாவாழை கருவாடு. இதுகள் இது இது சாவாழை.
சாவாழை கருவாடு. இதைத்தான் தேடிக்கொண்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, சாவாழை கருவாடு இந்த முள் எடுத்து நீட் பண்ணி வச்சுக்கணும். எவ்வளோ போகுது சாவாழை?
மற்றது சாவள கருவாடு 1000 ரூபா.
1000 ரூபாய் மலிவு.
இது திருக்க திரியாப்பாறை மட்டும்தான் விலை.
ம்
ஏன்னு சொன்னால் அது 10 கிலோ மீன் நாங்கள் காய விட்டால் எங்களுக்கு ஒரு 1.5 கிலோ கருவாடு தான் வரும்.
ம் Right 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 right.
அதை விட மற்றது உங்களுக்கு இந்த திரியாப்பாறை கருவாட்டுக்கு இந்த முள் ஃப்ரீயாக வரும்.
முள்ளு ஃப்ரீயாக வரும்.
இது நீங்கள் மரக்கறிகளுக்கு, கூழுக்கு.
அப்படியான இதெல்லாம் போடலாம். ஆனால் இதுலேருந்து எடுக்கப்பட்ட முள்ளு தான், ஆனால் அது ஃப்ரீயாக தரும். அடுத்தது பார்த்தீங்களா இந்த
மற்றது நீங்கள் இந்த கடையின் வெளி தோற்றத்தை பார்த்து வேறு கருவாடு இல்லைன்னு யோசிக்காதீங்க. வெயிலுக்கு நாங்கள் வெளியில் கணக்கு வைக்க இயலாது.
காய விட்டுருக்கோம்.
இந்த பேக்கெட் பண்ணின கருவாடுகள் நாங்கள் உள்ளுக்கு தான் வச்சிருப்போம்.
அப்போ
வேணும்டா வெயில் படக்கூடாது, பேக்கில் வேர்த்துடும்.
right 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 வச்சிருக்கோம்.
அதுக்காக உள்ளுக்கு தான் நாங்கள் கருவாடு வச்சிருப்போம். நீங்கள் இறங்கி பார்த்தா தான் எங்களுக்கு தெரியும்.
நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இறங்கி உள்ள வாங்க, வேண்டுறீங்களோ இல்லையோ இறங்கி ஒருக்கா வாங்க
முதல் வந்து பாருங்க, உங்களுக்கு ஏற்ற டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் தருவோம்.
தருவோம். ரைட், சந்தோஷம்.
சரி, பேக்கெட் இந்தாங்க.
இதான் வந்து அக்காண்ட தொடர்பு இலக்கம். நீங்கள் தேவைண்டா வந்து அக்காவை தொடர்பு கொண்டீங்கன்னா வந்து வெளிநாடுகளுக்கு வந்து பார்சல்கள் அனுப்பலாம். சில பேர் யோசிப்பீங்க கருவாடுண்டா மணக்கும் பார்சல்களில் வந்த நார்மண்டு வேல ஒரு பேக் போட்டுட்டு அதுக்கு மேலே கருவா அந்த வாசனை திரவியங்கள்லாம் போட்டு மணக்காத மாதிரி தான் அனுப்பி வைப்பினம். சந்தோஷம். மேகனா விற்பனை நிலையம். சரி, அக்கா வந்து தேவைன்னா உங்களை தொடர்பு கொள்ளுங்க. சின்ன சின்ன பீஸாகவும் இல்லாட்டி பெருசாக உங்களுக்கு வேணும்னா பெருசாகவும் வந்து தந்து வெட்டி தந்து.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி தருவோம். நீங்கள் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே பேக்கெட் பண்ணி தருவோம். டேஸ்ட் பண்ணி பார்க்குறனாலும் டேஸ்ட் பண்ணி பார்க்க நாங்கள் தருவோம்.
சரி, இப்போ எங்களுக்கு தெரியல, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு தாரம் நான் உள்ளுக்கு சுட்டு தரோடும்.
இல்லை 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 வேண்டாம் வேண்டாம்.
வேடு வேண்டா தாரேன்.
சுட்டே தருவீங்க. ரைட் ரைட்டு ரைட்.
ஓ, சுட்டு வேடு வேண்டா தரலாம்.
நீங்கள் லொட்டா எடுக்க போறீங்க, இல்லாட்டி இப்படி ஒரு பேக் எடுக்க போறீங்கன்னா இந்த கருவாட்டின் ட்ரேஸ் என்ன மாதிரி இருக்கண்ட இதுல ஒரு சின்ன துண்டு வெட்டி இதுலயே வச்சு
வெட்டி உங்களுக்கு டேஸ்ட் பண்ண தரலாம். டேஸ்ட் பண்ணி நான் பிறகு உங்களுக்கு பிடிச்சா எடுங்கோ, பிடிக்கலைன்னா அப்படி ஆனால் பிடிக்கும்.
இப்போ சுட்டு சாப்பிடாட்டி எங்களை மாதிரி குழம்பு தேவைன்னா குழம்பு வச்சு தருவீங்க.
குழம்பு அப்படி வச்சு தெரியாது. இல்லை, இங்கே வர வெளிநாட்டுக்காரன் நாங்கள் வெட்டிக்க பச்சையாகவே இது பதப்படுத்தினா தானே, பச்சையாக பிச்சு டேஸ்ட் பண்ணி பார்ப்பினோம்.
ஆ ஆ டேஸ்ட் பண்ணி அப்படிதான் அது
பார்த்து தான் எடுக்க வேண்டாம். உப்பு இல்லைன்னு சொல்கிறோம், அது உண்மையாக பொய்யா உண்டு.
அதான் அதான்.
அப்படி பார்த்து தான் எடுப்பினோம்.
ரைட், நன்றி அக்கா, சந்தோஷம். சரி, தொடர்பு கொள்ளுங்க தேவையான.
சந்தோஷம்ண்ணா. சரி.
இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து கருவாட்டு கடை தான். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் கூடுதலாக எல்லா கடைகளையும் வந்து எல்லாமே வந்து ஒரே விதமான கருவாடுகள்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட் முடிஞ்சது தானே, மார்க்கெட் முடிஞ்ச அப்புறம் தான் வந்து இந்த கருவாடுகள் இருக்குது தானே. இந்த கருவாடுகள் எல்லாத்தையும் வந்து காய விட போயினோம். காயறதுக்கான ஆயுதம் வந்து அக்கா செய்கிறா. அந்த இதில் போட்டு தான் காய விட்டு எல்லாம் பதப்படுத்தி அடுப்பினோம்.
திரியாபர கருவாடு இது வந்து வெளிநாடுகளுக்கு கூடுதலாக வெளிநாட்டுக்காரன் விரும்புறது என்னன்னா இது இந்த பாவனை கூட வச்சு பாவிக்கிறபடியால் அதோட இந்த டேஸ்ட்டும் கூட.
ம் ஓ கட்டாப்பாறைன்றது வேறு.
கட்டாப்பாறை வந்து கட்டாப்பாறை இந்த முள்ளுகள் தலைகள் எல்லாம் நீக்கி சதம் மட்டுமண்டா அதை திரியாப்பாறை என்று சொல்றது.
அப்போ ஒன்று தான்.
ஓ, ஒரே இதுதான், ஒரே மீன் தான்.
ஆ ஆ
என்ன அந்த பேருகள்லாம் வித்தியாசம்.
வித்தியாசம்.
கட்டாப்பாறை வந்து முள்ளுகள் தலையலோட போட்டால் அது கட்டாப்பாறைன்னு சொல்றது.
ஆ
அதே முள்ளு தலையில புரிம்பா எடுத்தால் இது வந்து திரியாப்பாறைன்னு சொல்றது.
Right right மற்றது பார்த்தீங்கன்னா இந்த கருவாடுகள் கூடுதலாக அந்த டஸ்ட்டுகள் இது உப்புகள் கணக்கு கிடக்கும். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா அப்படி உப்பு இல்லாத கருவாடு.
இது உப்பில்லாத கருவாடுன்னு சொல்றதோ வெளிநாட்டுக்கு ஸ்பெஷலா போடுறது.
ஆ
வெளிநாட்டுக்கு மட்டும் இல்லை, இங்கத்தக்கார பிள்ளை பிறந்தாக்கள் மற்றது சாமர்த்தியப்பட்ட பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்குறது.
ம்
இது நாங்கள் வெளிநாட்டுக்கு உங்களுக்கு வேணுமெண்டா சின்ன சின்ன பீஸா வெட்டி முதலாவது பேக்கில் பேக் பண்ணி ரெண்டாவது பேக்கில் கருவேப்பிலை பெருஞ்சீரகங்கள் இதுகள் போட்டு பேக் பண்ணி அனுப்புவோம்.
ஆ ம் ம் அனுப்புகிறேன் நீங்கள்.
ஓ
சரி, அப்போ உங்களோட தொடர்பு இலக்கத்தையும் வந்து சொல்லிவிடுங்க போகிற போக்கில்.
பா இதை தாரேன், கார்ட் கொண்டு வரேன்.
ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இந்த இந்த இதுதான் வந்து விலை கூடின கருவாடுன்னு சொன்னவர். அதை விட கணக்கு கருவாடுகள் வந்து வெளியும் இருக்குது.
ஓ மற்றது
எப்படி கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வெயில்லானே காய வைக்கிறது.
ஓ இது வந்து எங்களுக்கு காய விட வந்து ஒரு 15 நாள் 20 நாள் செல்லும். இது நெத்தோலி கருவாடு.
ம்
இது தலையெல்லாம் நீக்கி கொடுக்குறது.
சுத்தமாக வச்சுக்கிறீங்க தலையெல்லாம்.
ஓ
அப்படியோ நீங்கள் எடுத்து சுடுதண்ணிக்குள்ள போட்டு நீட் பண்ண தேவையில்லை.
அப்படி இல்லை இல்லை, இது சுடுதண்ணிக்கு போட தேவை.
அப்படியே போ.
இது வந்து கரவெலை நெத்தோலி, இது வந்து உப்பு இல்லாது.
ஆ ஆ
இது நீங்க சும்மா கழுவி போட்டு வந்து சமைக்கிறது.
சமைக்கலாம்.
அதே மாதிரி இந்த கருவாடும் என்னென்றால் யாழ்ப்பாணம் முதல் விற்கிறது வந்து அது உப்பு கருவாடு.
ம்
அது வந்து நீங்க சுடுதண்ணிக்கு ஊற விட்டு தான் காய்ச்சணும். இது அப்படி இல்லை, ஒரு சாடுவா தண்ணியில அலசி போட்டு காய்ச்சறது ஓகே.
ஆ ம்
மற்றது குழம்பு கறி அதுகளுக்கு நீங்க வந்து இது போடேக்க அதுக்கேற்ற உப்பு நீங்க போடணும்.
ஆ
ஆனா பொரிக்கிறதுக்கு உங்களுக்கு அளவா இருக்கும்.
அளவாக இருக்கு.
ஓ
மற்றபடி இப்போ உப்பு இல்லாட்டியும் ஏதோ ஒரு விஷயம் போட்டிருக்கு தானே.
உப்புன்னா சாடுவா போடுறது.
ஆ போடுறோம்.
ஆகலும் உப்பு போடாமையே விட்டால் வந்து வண்டு அழுதல் பிடிக்கும்.
ரைட் ரைட்
உப்பு சாடுவா போட்டுட்டு நாங்க வந்து நல்ல தண்ணியில 3-4 தரம் கழுவணும்.
கழுவாங்க.
கழுவித்தான் இந்த இது போடுறது. மற்றது அந்த மண்ணுகளுக்கு தாட்டு அந்த இதெல்லாம் இல்லை.
ரைட் ரைட் ரைட். ம் ம் ம்
மற்றது இதுதான் எங்களோட
இதானே வேண்டிய விசிட்டிங் கார்டு.
விசிட்டிங் கார்டு.
நீங்கள் தேவையாண்டா வந்து தொடர்பு கொள்ளுங்க.
இதுதான் எங்களோட வாட்ஸ்அப் இலக்கம். நாங்கள் பார்சல் எழுதலாம் அனுப்புகிறோம்.
ஆ பாருங்க.
நாங்கள் கனடா, ஆஸ்திரேலியா, இது ஆஸ்திரேலியாவுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ம் ஆ
ஆஸ்திரேலியாவுக்குன்னா நீங்கள் கொண்டு போகலாம் பார்சல்.
ஆ ஆஸ்திரேலியாவுக்கு என்ன பிரச்சனைனா அந்த லேபிள்கள் இருக்கணும், அந்த பாச ஆ
இங்கே வந்து ஓ லேபிள் எல்லாம் அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பார்சல் கொஞ்சம் போகிறதுக்கு கடினம்.
கடினம்.
லேபிள் இதெல்லாம் போட்டு தான் கொடுக்குறோம் நாங்கள்.
ம்
ஆனால் கொஞ்சம் கடினம். ஆனால் மற்றபடி கனடா, சுவிஸ், பிரான்ஸ் இதற்கெல்லாம் நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். அது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
அனுப்பி
இது எங்களோட வாட்ஸ்அப் இலக்கமும் இதுதான், லோக்கலும் இதுதான். நீங்கள் மற்றது எங்கள்கிட்ட இப்போதைக்கு தற்போதைக்கு இல்லை.
சரி.
கூடிரால் மற்ற இதுகள் சூடியல் அதுகளெல்லாம் நாங்கள் இதை கணவாய் மண்ணா இப்போ கொஞ்சம் சீசன் குறைவு.
ஆ ம் கனவை இதுகள் வச்சுக்கிறீங்களா?
இந்த வந்து கனவா விலை 2600 ரூபா போகுது பச்சை கனவா.
ம் ஆ ஆ
அது வந்து எடுத்து போட்டு நாங்கள் 10 கிலோ காய வச்சா எங்களுக்கு வந்து 1.5 கிலோ தான் கிடைக்கும். அப்போ அப்படியான இதுக்கு நாங்கள் வந்து கஸ்டமருக்கு கொடுக்க விலை கூட கொடுக்க இல்லாதல்லோ.
ரைட் ரைட். ம் ம்
என்னென்னா இப்போ சில பேர் சொல்லுவீங்க யாழ்ப்பாணத்தில் வந்து கிலோ 10,000 தானே, நீங்கள் என்ன கிலோ 15 ரூபான்னு.
ஆ
அதற்கு விளங்குது இல்லை. உப்பு குறைவு, கணவாய்க்கும் வந்து உப்பு இல்லை.
ஆ ஆ
உப்பு கூட போட்டாலும்னா எங்களுக்கு வந்து இது வந்து நோமெல்லாம் இப்போ பாருங்க, இதுல வந்து 12,000 ரூபா அடிச்சு கிடக்கு. ஆனா இது வந்து நிற நிற்காது கருவாடு.
ஆ இப்போ உப்பு போட்டால் வந்து நிறம் நிற்கும்.
உப்பு எவ்வளோத்துக்கு நாங்கள் கூட போடுறோமோ அந்த அளவுக்கு நிறை நிற்கும். இது வந்து ஒரு 700 கிராம் 800 கிராம் தான் நிற்க போகுது.
ரைட் ரைட் ரைட். அதான் அதில்.
அது வந்து இப்போ 12,000 ரூபா போட்டிருக்கிறோம். ஆனா கருவாடு வந்து இதுக்கு எத்தனை கருவாடு 3 நாள் இருக்குது.
ம்
என்ன கூட வரும் கருவாடு நிற நிக்காது.
அதான் இது பேக்கை பார்த்த உடனே யோசிப்பாங்க 15,000மா. ஆனா அதுக்கான இது வந்து மீனை எடுக்கணும், அதை வந்து உப்பு போடணும், கழுவணும், காய வைக்கணும்.
அதோட வந்து இந்த பச்சை மீனும் விலை என்ன உங்களுக்கு இந்த மீன் வந்து விலை.
ஆ ஆ ம்
அதோட என்ன சொல்லுவாங்க, உப்பு குறைக்க உங்களுக்கு வந்து வெயிட் நிக்காது.
அதான்
அதனால இந்த மீன் வந்து நாங்க வெயிட் கணக்குல கொடுக்குறோம்.
ரைட். இப்போ 1 கிலோ கருவாடு போடுறதுக்கு நீங்கள் எத்தனை கிலோ மீன் எடுத்து காய விடணும்?
நாங்க வந்தோன்னா ஒரு 10 கிலோ போட்டா வந்து 1.5 கிலோ, 10 கிலோ மீன் போட்டா வந்து 1.5 கிலோ மீன் கருவாடு கிடைக்கும்.
10 கிலோ மீன் போட்டால் ஒன்றை.
என்ன சொல்லுங்க, அப்ப முள்ளுகள் எடுக்கணும், அதுல முள்ளுகள் எடுக்கணும், தலைகள் எடுக்கணும், குடல்கள் எடுக்கணும்.
ரைட் ரைட் ரைட். ம் ரைட்.
இனி அது இது வந்து பதத்துக்கு வந்து இதண்டணும்.
ம் Right right.
அதோட உப்பு குறைவு. உப்பு
இப்போ விளங்கிக் கொள்ளுங்க ஏன் கருவாடு விலையா இருக்குன்னு. சில பேர் யோசிக்கிறது கருவாடு விலை தானே, அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேண்டும். கருவாடு
இல்ல, சில பேர் அவங்க நினைக்கிறது என்ன இந்த விலைக்கு ஒரு கருவாடு வேண்டி சாப்பிடணும்னு.
அதான் அதான்.
அது மீனும் விலை தான். இந்த மீன் வந்து மீன்கள் சாப்பாடுகளுக்கு எடுக்கிறீல்ல.
ம்
அதாவது மீன் வந்து எங்களுக்கு வந்து கிலோ 3500 ரூபா, சில நேரம் 2500 ரூபாய்க்கு தருவாங்க. ஒவ்வொரு நேரத்துக்கு ஒரு விலை. மற்றது போட்டிகள் வரைக்கும் மீன்களோட விலையெல்லாம் போட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ம் right right. Okay okay.
அப்ப எங்களுக்கு இந்த மீன் சில பேர் சொல்லுவாங்க, என்ன இந்த கருவாடு இந்த விலையோன்னா அது இந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசம்.
Right right right.
மற்ற கருவாடுகள் மாதிரி இல்லை, இது இந்த டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசம்.
ம் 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 ம்.
அதோட என்ன இப்போ மற்ற கருவாடுகள் நீங்க இன்னும் தெரியாது. இதுண்ட பாவன காலம் வந்து நீங்க 2 வருஷம். எங்களுக்கு வந்து ஒரு ஆள் அமெரிக்கால இருந்து ஒரு சின்ன துண்டு கொண்டு வந்தவர் 4 வருஷத்தால.
ஆ
அது வந்தா வந்து இங்க கூடத்தான் எடுத்துக்கொண்டு போறவர்.
ஆ அதே துண்டாக்கு திரும்ப கொண்டு வந்து காட்டினேன்.
4 வருஷத்தால ஒரு சின்ன துண்டு என்னடா என்னடா தான் இவ்வளவு நாளும் வச்சு பாவிச்சதாமண்டு அத்தாச்சிக்கு கொண்டு வந்து காட்டினவர்.
Right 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 right.
ஏன்னா
சந்தோஷம். நீங்களும் தேவைன்னா வந்து தொடர்பு கொள்ளுங்க. என்னடா சாக்லேட்டா பவுகவா?
ஓ இல்லை வகுப்பு.
அண்ணா சந்திச்சது உண்மையிலே சந்தோஷம். உங்களை சந்திச்சபடி தான் கணக்கு விஷயங்கள் இதுல காட்டக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ ஓ நன்றி. வாங்க ஒருக்கா என் தம்பி தான் போட்டில் கூட்டி என்ன ஒருக்கா வீடியோ பண்ணுவோம்.
கட்டாயம். ஆ போட்ல ஒரு ரவுண்ட் ஒன்று போவோம். ஆனா என்ன பிரச்சனைன்னா அண்ணாக்கு நாளைக்கு ஃப்ளைட், அதனால வெளியிட போறார்.
ஓ
அண்ணா இல்லாட்டியும் வந்து முனேண்ட சிறப்பை நாங்கள் ஒரு நாள் போட்ல போய் காட்டுவோம். என்ன யூடியூப்ல வர்றோம்.
காட்டுவோம். ஓ ஓ நான் ஆண்ட வீடியோ தான் முதல்ல ஷேர் பண்ணி வச்சுக்க.
சரி, சந்தோஷம் அண்ணா, சந்திப்போம் என்ன என்ன ஒரு இடத்துல.
சந்தோஷம். ஓ தானே பாருங்க அப்படி தெரியுது.
சரிங்கண்ணா, வாரம். சரி, அப்படியே வந்து நாங்கள் வலிக்கிடுவோம். இப்போ சந்தை அது இதெல்லாமே வந்து சுத்தி பார்த்து நாங்கள் வித்தியாசமா இருந்தது, சந்தோஷமா இருந்தது.
ராசாத்திலேயே இருக்கிறீங்களா?
ராசாத்திலே போறோம், இருக்கிறோம், வாழ்றோம், நடந்து எல்லாம் செய்யறோம்.
மீன் எடுத்துட்டீங்க.
அண்ணா தான் வந்து எங்கட வாகனத்துக்கு அண்ணா நல்லா ப்ரொமோட் பண்றாரு.
சூப்பர். அந்த என்ன சொல்றது, எங்களை நாங்க ஆரம்ப தொழில் செய்வோம் இல்லை, கட்டுமரத்துல வந்து வளர்ந்து வந்த மாதிரி ஆட்கள் பெரிய ஃபேமஸ்.
பாத நீங்க சந்தோஷம். அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு.
நான் இந்த வீடியோ எல்லாம் பார்த்தேன், நீங்க வேணும் காட்டினேன்.
வாலி மீன் வேண்டி நாங்களும் இப்படி ஊத்துப்படுத்தாடு.
கிடக்கு கொண்டு போங்க கொஞ்சம்.
வேண்டாம் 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 அண்ணா, சந்திச்சது சந்தோஷம்.
நீங்க வேண்டி
போயிட்டு வரோம் என்ன, சந்திப்போம்.
ஓ ஓகே, நன்றி நன்றி அலெக்ஸ் சார்.
சரி சரி அண்ணா, சந்தோஷம். ஓகே பாய்.
சரியா, நன்றி அம்மா.
ஓகே கட்டாயம் கட்டாயம்.
ரெண்டு நம்பர் எடுத்து வைங்க.
ஓகே.
எல்லா கருவாடும், எல்லா கருவாடும்
ம்
உள்ளே பாருங்க, ஒன்று போடுங்க.
சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. பார்த்துருப்பீங்க கருவாடு உற்பத்தி சம்மந்தமாக என்னெல்லாம் இருக்குதுன்றது வந்து. சில பேர் யோசிப்பீங்க வந்து யாழ்ப்பாணத்தில் விற்கிற மலிவாக விற்கிறாங்களே, இங்கே கருவாடு விலையாக இருக்குண்டு. அவையில் காரணம் சொன்னீங்கன்னு தானே, அது விலையாக இருக்கிற காரணம் அவையில் அந்த செய்கிற செய்முறை, மற்றது வெயிட் நிற்கும் அப்படின்னு சொன்னவ அதுக்காண்டி தான் விலை. மற்றது என்னன்னு சொல்கிறது, பார்த்து பார்த்து செய்கிறவேன்னு சொன்னது. நீங்களும் தேவைன்னா வந்து அவையில தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வித்தியாசமாக இருந்தது கனகாலத்துக்கு பிறகு இப்படி இந்த இதில். மற்றது அன்னையும் சந்திச்சது சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சரி, நாங்கள் எப்படியோ கரையால் பார்த்து போய்கொண்டே இருக்கோம். பாருங்க எவ்வளவு இதாண்டு. அட, இதுலேயும் ஒரு சந்தை ஒன்று இருக்கு. அடுத்தடுத்ததா சந்தையெல்லாம் இருக்கு, வாடியல்.
இதுல அதான் அதான்
ஆ அந்த இல்ல, நீ வந்து இப்படித்தான் நினைச்ச, நாங்க போன முறை பார்த்தேன். அது இல்லை, இது வேற. அடுத்தடுத்ததா என்னன்னு சொல்ற, கணக்கா மீன்பிடி தொழில் செய்யறபடியா வந்து அடுத்தடுத்ததா இது வந்து ஃபேக்டரி அனுப்புறது.
ஃபேக்டரி மீன்.
மற்ற இதுல பாருங்க, இந்த வெளிச்ச வீடு இருக்கு. பருத்துறைக்கு வாராக்கள் வந்து இந்த வெளிச்ச வீடு டூரிஸ்ட் பிளேஸ் வந்து பாக்குறதுக்காண்டி வருவினோம். அதுல அந்த வெளிச்ச வீட்டுக்கு பக்கத்திலேயே தான் இப்ப அந்த தபால் பெட்டியை வந்து அமைச்சிருக்கணும். முதல் வந்து தபால் பெட்டி அங்கால இருந்தது, முனைக்கிட்டே இருந்தது. முனைதான், இதுவுமே வந்து முனைதான், ஆனா கொஞ்சம் தூரத்துல இருந்தது. இப்ப இதுக்கு பக்கத்திலேயே அந்த இதை அமைச்சு இது செய்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. இஞ்சால கரையில பார்த்தது இந்த கிடக்கு பாருங்க. இதுதான் அந்த வடமுனை, இலங்கையின் வடமுனை. இதை சுத்தி இருக்கிற இடங்கள் எல்லாமே வந்து இப்ப வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வருது. வித்தியாசமா இருக்கு. யாழ்ப்பாணம் வந்தா கட்டாயம் இந்த பருத்துறை பக்கம் வாங்க, வந்தா தான் உங்களுக்கு வந்து இந்த இடங்கள் மற்ற இங்கே இருக்கிற கலாச்சாரங்கள் எல்லாமே வந்து வித்தியாசமா இருக்கும். மிஸ் பண்ணாங்க.